தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை, காரைக்குடி, நாமக்கல், திருவண்ணாமலை ஆகிய நான்கு நகராட்சிகள் இன்று முதல் மாநகராட்சிகளாக மாறியுள்ளன. இதற்கான அரசாணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி ஆகிய நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் என அமைச்சர் கே என் நேரு சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார். அதன்படி புதுக்கோட்டை நகராட்சி மற்றும் பதினோரு ஊராட்சிகளை ஒன்றிணைத்து புதுக்கோட்டை மாநகராட்சியும், திருவண்ணாமலை நகராட்சி மற்றும் பதினெட்டு ஊராட்சிகளை இணைத்து திருவண்ணாமலை மாநகராட்சியும் உருவாக்கப்பட்டன. நாமக்கல் நகர நகராட்சியுடன் பனிரெண்டு ஊராட்சிகளை இணைத்து நாமக்கல் மாநகராட்சியும், காரைக்குடி நகராட்சியுடன் இரண்டு பேரூராட்சி மற்றும் ஐந்து ஊராட்சிகளை இணைத்து காரைக்குடி மாநகராட்சியும் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த நான்கு புதிய மாநகராட்சிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் தமிழகத்தில் மாநகராட்சிகளின் எண்ணிக்கை இருபத்து ஐந்தாக அதிகரித்திருக்கிறது. இதனிடையே புதுக்கோட்டை மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட அரசு ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்திலிருந்து நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்திலிடம் வழங்கினார். அப்போது புதுக்கோட்டை நகராட்சி அலுவலகம் முன்பு நகராட்சி அதிகாரிகள் பட்டாசு வெடித்து இதனை கொண்டாடினர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.